எதுக்கோ திருடுறாங்க. இப்போ உடம்புல இருக்கிற பார்ட்டியும் திருட ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு பொருள் தான் திருடுவாங்க, நகை திருடுவாங்க, பணத்தை திருடுவாங்க, உடைமை திருடுவாங்க. இப்ப உடல் இருக்கிற உறுப்பு திருட ஆரம்பிச்சுட்டாங்க இந்த கட்சியில. திமுக எம்எல்ஏவுக்கு சொந்தமான ஒரு மருத்துவமனை, அந்த மருத்துவமனையில வறுமையின் காரணமாக சில பேர் அவர்களை பிடித்து அவர்களுடைய கிட்னிய முறைகேடா எடுத்ததாக பத்திரிகை செய்தி. அதோட அது விசாரிக்கப்படுகிறது திமுக அரசாங்கம். அதுல முறைகேடு நடந்ததாக சம்பந்தப்பட்ட துறையினுடைய அதிகாரிகள் போய் விசாரித்து முறைகேடு நடந்ததாக பத்திரிகையில செய்தி வந்துடுது. பிறகு அந்த முறைகேடு நடந்த காரணத்தினால அந்த மருத்துவமனையினுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா அங்க முறைகேடு நடந்தது உண்மைதானே? சட்டப்படி கைது பண்ணணும்ல. ஆனா திமுக எம்எல்ஏ என்ற காரணத்தினால, அவர்களுடைய மருத்துவமனை என்ற காரணத்தினால இதுவரைக்கும் கைது பண்ணல. இன்றைக்கு நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டுது. நீதிமன்றம் இந்த அரசாங்கத்தை பல்வேறு கேள்விகளை கேட்டு திணறடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆக இந்த ஆட்சியில நாட்டு மக்களுடைய உறுப்புகளையும் திருடுகின்ற ஒரு அரசாங்கம் மாறிட்டது, வேதனை அளிக்கின்றது. இனியாவது இந்த அரசாங்கம் இப்படிப்பட்ட முறைகேட்டில் ஈடுபட்டுகின்ற மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று நம்புகிறோம். நடவடிக்கை எடுக்கணும்ல. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. இன்றைக்கு தமிழகத்தில் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்குது. எங்க பார்த்தாலும் கஞ்சா, அது மட்டுமல்ல பல்வேறு போதைப் பொருட்கள் தமிழகத்திலே இன்றைக்கு தாராளமாக கிடைச்சிட்டு இருக்குது. இதனால மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது. நான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரே ஆண்டு, அப்பொழுதே நான் தெரிவித்தேன், ஒரே ஆண்டில் தமிழகத்தில் போதை நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது, அதை கட்டுப்படுத்துங்கள், இதனால் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் பாதிக்கிறாங்க என்று பல முறை சட்டமன்றத்தில் பேசியாச்சு, அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டாச்சு, தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்தோம். ஆனா இந்த விடியா திமுக அரசு அதை பற்றி சரியா நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால இன்றைய தினம் தமிழகத்தில் போதை நிறைந்த, போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா உருவாகிட்டது. சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்றைக்கு நம்முடைய குழந்தைகளை வளர்த்துறோம், எதுக்காக? அவர்கள் நல்லா வாழ வேண்டும் என்பதற்காக. ஆனா இன்னைக்கு திமுக ஆட்சியில போதைக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய காட்சி இந்த ஆட்சியில தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு நாம மட்டும் சொல்லல, இன்றைக்கு திரு ஸ்டாலினே ஒத்துக்கொண்டார், இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாது என்று தொலைக்காட்சியிலே பேசுறார். எல்லா செய்தியும் நீங்க பார்த்திருப்பீங்க. எல்லா காலம் கடந்து மாணவரும் இளைஞரும் பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி அவர் சீரழிந்த பிறகு இந்த கருத்தை சொல்லி என்ன பிரயோஜனம்? நாங்க ஏற்கனவே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடக்கும் என்று முன்னெச்சரிக்கை அந்த அரசுக்கு நாங்கள் வந்து எவ்வளவோ முறை எடுத்து சொல்லியும் இந்த அரசு சரியா நடவடிக்கை எடுக்காத காரணத்துல இன்றைக்கு தமிழகம் போதை பொருள் நிறைந்த மாநிலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த போதை நடமாட்டத்தை கட்டுப்படுத்தி தமிழகம் உயர்ந்த இடத்திற்கு கொண்டு வருவதற்கு பாடுபடும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். இந்த ஆட்சியில ஒன்னே ஒண்ணு சரியா நடக்குது, கலை கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன். ஒன்னே ஒண்ணு கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷன், இது மட்டும் சரியா நடக்கிற ஒரே ஆட்சி திமுக ஆட்சி. திமுக ஆட்சியுடைய சாதனைனா ஊழல் செய்வதிலே சாதனை. இன்னைக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா திமுக ஆட்சி கொடுக்கலாம், ஊழல் செய்திருக்காக கொடுக்கலாம்.